கோடி கோடியாக சம்பாதிக்கும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் என்பது வருமானத்தை குறிப்பிடக்கூடியது. பத்தாம் இடம் என்பது தொழிலை குறிக்கக்கூடியது. ரெண்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் ஆன குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இருந்தால் உங்களுக்கு வருமானம் தடைபடாமல் வந்து கொண்டே இருக்கும். அதன் திசைகள் அமைந்தால் கோடி கோடியான வருமானம் என்பது எளிதாக கிடைக்கும். ரெண்டாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருந்தால் தொழில் செய்து அதன் மூலம் வெற்றிகளை வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்கு. அப்போ பேசுவதால் சம்பாதித்து கோடி கோடியாக வழி கிடைக்கும். அதற்கு பெயர்தான் ரெண்டாம் அதிபதி பத்தில் இருக்கும் ஒரு சுப யோகம். கோடீஸ்வர யோகம் ஜாதகத்தில் இருப்பதை எளிதாக கண்டறிய குரு கேது இணைவு ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அல்லது குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பதில் கேது நின்றால் கோடீஸ்வர யோகம் என்பது கட்டாயம் கிடைக்கும். இது குரு திசையோ கேது திசையோ நடந்து கொண்டிருந்தால் அதிர்ஷ்ட யோகம் என்பது எளிதாக அமைந்து உங்களுக்கு கோடீஸ்வரராகக்கூடிய அனைத்து அம்சங்களும் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு கேது இருந்தாலோ, ஐந்தாம் அதிபதிகள் வலுத்து இருந்தாலோ லாட்டரி யோகம், ஏதாவது அனாமத்து பணம், உங்கள் பணம் இல்லாமல் அடுத்தவங்க பணம் கிடச்சி அதன் மூலமாக நீங்கள் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்தும். அடுத்ததாக வருமானத்தை நல்ல முறையில் பண்ணணும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதியோட சுபகிரகங்கள் சேரணும். இப்போ மேஷ லக்னம்னா ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், அதோட குரு புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அதீத வருமானம் என்பதை உறுதியாக சொல்லலாம். அதற்குரிய திசைகள் என்றால் அந்த ரெண்டாம் அதிபதிக்குரிய திசையில் அறிந்து அது நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு எளிதாக கோடீஸ்வர யோகம் என்பது கிடைக்கும். சனி சுக்கிரனை பார்த்தாலோ சுக்கிரனை சனி பார்த்தாலோ கோடீஸ்வர யோகம் என்பது கட்டாயம் உண்டு. ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் வேலைக்கு போகாமல் அல்லது அடுத்தவர்களின் உயில் மூலம் நமக்கு கோடிக்கணக்கில் சொத்து வந்து சேர்ந்துவிடும். உழைப்பவர்கள் திறமையானவர்கள்தான் கோடீஸ்வரர் ஆவார்கள் என்பதெல்லாம் சுத்த பொய்.
ஜாதக கட்டத்தில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் இருந்தால் மட்டுமே நாம் கோடீஸ்வரராக முடியும். ஆன்மீக பரிகாரம் என்பது குபேர வழிபாடு செய்வது உத்தமம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பால்கோவா அடுத்தவர்களுக்கு கொடுப்பது அல்லது ஏதாவது ஒரு இனிப்பை அடுத்தவர்களுக்கு கொடுத்து வருவது உங்களை வருமானத்தை அதிகப்படுத்தும். மேலும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி வழிபாடை தொடர்ந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் பண விருத்தி ஏற்பட்டு கோடீஸ்வரனாக மாறக்கூடிய அமைப்பை எளிதாக கொடுத்துவிடும். ஒரு முறையேனும் நீங்கள் திருச்சியில் இருக்கும் திருப்பட்டூர் சென்று உங்கள் கஷ்டங்களை கூறி ஜாதகத்தை வைத்து தொட்டு கும்பிட்டு வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஏழ்மை நிலை மாறி வருமானம் பெருகி கோடீஸ்வர யோகத்தை பிரம்மா உங்களுக்கு வழங்குவார். வெற்றி கிட்டட்டும்.